உலகிலேயே மிகவும் பழமையான கலங்கரை விளக்கம் எங்கு உள்ளது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நாம் கலங்கரை விளக்கத்தை பார்த்திருப்போம். அதன் உச்சிக்கு போய் கடலின் அழகையும் ரசித்திருப்போம். இந்த பழமையான கலங்கரை விளக்கம் ஸ்காட்லாந்துல உள்ளது. அதுவும் கடற்கரையில இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கஸ் என்ற கடற்கரை பகுதியில் உள்ள இந்த கலங்கரை விளக்கத்தின் பெயர் Bell Rock Lighthouse. 1807 முதல் 1810ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்துல இந்த கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டுச்சு. 1813ஆம் ஆண்டு இது செயல்பட தொடங்குச்சு. ஆர்போர் துறைமுகத்துக்கு வரும் கப்பல்களுக்கு வழிகாட்ட அந்த காலத்துல மிகுந்த சிரமத்துக்கு இடையே இதை அமைச்சிருக்கிறாங்க. 35 மீட்டர் உயரமுள்ள இந்த கலங்கரை விளக்கத்தின் ஒளியை கடல்ல இருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தே பார்க்க முடியும். எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியும் இல்லாத அந்த காலத்துல கட்டப்பட்ட இந்த கலங்கரை விளக்கம் உலக அதிசயத்துல ஒன்றாக இடம் பிடிச்சுள்ளது. உலகில தொழில் ரீதியாக வகைப்படுத்தப்பட்ட அதிசயங்கள்ல இதுவும் ஒன்று. ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகளுக்கு நடுவே கம்பீரமாக காட்சி தரும் இந்த கலங்கரை விளக்கம் தற்போதும் அப்படியே உள்ளது. ஆனால் தற்போது இதை அனைவரும் பார்த்து ரசிக்கும் வகையில அருங்காட்சியகமா மாற்றி இருக்கிறாங்க. ஸ்காட்லாந்துக்கு சுற்றுலா செல்லும் பயணிகள் மறக்காமல் சென்று பார்க்கும் இடங்கள்ல பெல் ராக் லைட் ஹவுஸும் இடம் பிடிச்சிருக்கு.